அனைவருக்கும் வணக்கம். நான் தான் அம்மு ராமச்சந்திரன். கற்பக விருட்சம் அறக்கட்டளை நிறைய கிராமங்கள்ல வந்து இன்னைக்கும் நூலக வசதி இல்லாம கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட இடங்களுக்கு இவங்களே புத்தகங்களை கொடுத்து உதவி செஞ்சுட்டு வராங்க.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். கற்பக விருட்சம் அறக்கட்டளையின் கல்விச்சுடர் திட்டம்
சமூக அக்கறை கொண்ட பள்ளி மாணாக்கர்களை உருவாக்குவதில் தொடர்ந்து செயல்பட்டு வருகிறது. இந்த ஆண்டு Plant a Tree and Pick your school bag திட்டத்தின் மூலம் 1,50,000 மதிப்பில் தமிழகத்தின் பள்ளிகளில் 10, 12 பயிலும் 200 ஆதரவற்ற மாணவர்களுக்கு ஸ்கூல் பேக் மற்றும் நோட்டு புத்தகங்கள் வழங்கி அவர்கள் மூலம் 200 மரக்கன்றுகளை நடும் பணியை தொடங்கியுள்ளது.
வணக்கம், என் பேர் தீனதயாளன், சிங்கப்பூர்லேருந்து பேசுகிறேன். கற்பக விருட்சக ட்ரஸ்ட் மூலியமாக கல்வி கற்பதற்கு கடினப்படுற ஃபைனான்ஷியல் ஹெல்ப் தேடுற மாணவர்களுக்கு சிங்கப்பூர்லேருந்து நம்ம ஃபண்ட்ஸ் அனுப்பியிருக்கோம், உங்களுக்கும் உதவி பண்ணுறதுக்கு.
உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. கட்டளைகளேதும் இன்றி கைகோத்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே.
கற்பக விருட்சம் அறக்கட்டளை சார்பாக சமூக அக்கறை உள்ள மாணவர்களாக மாற்றக்கூடிய ஒரு நிகழ்வுதான்.
நமது பள்ளியில் இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு உயர்கல்வி படிப்பதற்கும் ஊக்கமளிக்கும் விதமாக சில நலத்திட்ட உதவிகளை இந்த கற்பக விருட்ச அறக்கட்டளை நிறுவனமானது பொறுப்பேற்றுக் கொண்டுள்ளது.
இந்த கற்பக விருட்சம் அறக்கட்டளையானது கடந்த 6 வருடமாக செயல்பட்டு வருகிறது. இது ஒரு முன்னாள் மாணவர்களின் உதவி செய்யும் மனப்பான்மையோடு தொடங்கப்பட்ட ஒரு அறக்கட்டளை. இந்த அறக்கட்டளையின் மூலம் எண்ணற்றவர்கள் உதவி பெற்று வருகிறார்கள். அந்த உதவி பெற்றவர்களில் நானும் ஒரு பயனாளர் என்பதை தெரிவித்துக் கொள்வதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். எனது மகள் இங்கு 8ஆம் வகுப்பிலிருந்து 10ஆம் வகுப்பு வரை படித்தார். அவர் படிக்கக்கூடிய காலத்தில் என்னால் ஒரு அடி எடுத்து நடந்து வர முடியாது. என்னை தூக்கி கொண்டு போய் தான் எந்த வேலையும் செய்ய வைக்க முடியும். அப்பேற்பட்ட சூழ்நிலையில இருந்த என்ன அவங்களுடைய குழுல டாக்டர் நெட் இந்தியான்னு சொல்லி ஒரு குழுமம் இருக்கும். அதுல ஒரு 500-600 டாக்டர்ஸ்க்கு மேல இருக்கிறாங்க. அவங்க இந்த மாதிரியான என்ன வியாதிக்கு என்ன டாக்டரை பார்க்கணுங்கிற ஒரு வழிமுறையை நமக்கு காட்டுவாங்க. அந்த வழிமுறையை நம்ம பின்பற்றி வந்தோம் அப்படின்னாக்க நிறைய பயனடையலாம். இன்னைக்கு அதன் மூலம் பயனடைஞ்சு வந்த நான் தான் இன்னைக்கு உங்க முன்னால நின்று பேசுறேன். என்னுடைய மகளுடைய படிப்புக்கும் அவங்க உதவி செய்கிறாங்க. எல்லாருமே படிச்சு நல்ல நிலைமைக்கு வாங்க. உங்களால முடிஞ்ச ஒரு உதவியை அடுத்தவங்களுக்கு செய்யுங்க.
இல்லையா செய்யறதுக்கு ஒரு வழிகாட்டலா நீங்க இருங்க. விளக்கு எரியணும்னா ஒரு திரி எரியணும், அந்த திரியை ஏத்துறதுக்கு ஒரு தீக்குச்சி வேணும். அந்த தீக்குச்சியையும் திரியை தூண்டுறதுக்கு ஒரு சின்ன குச்சி இருக்கும் பாத்தீங்களா, அந்த குச்சியாவது நீங்க இருங்க. நன்றி, வணக்கம்.
அறம் செய்ய பழகு அப்படின்னு ஒரு தாரக மந்திரம். நம்ம அறம் செஞ்சோம் அப்படின்னா பின்னாடி வந்து நமக்கு நல்லா இருக்கும் அப்படிங்கிறது. சென்னை, செங்கல்பட்டு, விருதுநகர், கிருஷ்ணகிரி, திருவாரூர், ராமநாதபுரம், திருப்பத்தூர், தருமபுரி, இப்ப நம்ம ஸ்கூல் வந்திருக்காங்க. ஸோ படிப்பை மட்டும் எக்காரணம் கைவிட்டாதீங்க. இவங்க வந்து ஸ்கூல் பேக் யாருக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னா, நம்ம ஸ்கூல்ல வந்து சிங்கிள் பேரண்ட், அதாவது கொஞ்சம் கஷ்டப்படக்கூடியவங்களுக்கு அவங்க பேக் கொடுத்துருக்காங்க. ஸ்கூல் பேக் யாரு கொடுத்துருக்காங்க அப்படின்னா, Deenadayalan, Singapore, Vaidyanathan, Bengaluru, Peri Natarajan, America, Sridhar, Australia, Shamili, Singapore, Hariharan, Chennai, Sivakumar, America, Aram Singh நண்பர்கள் குழு பெங்களூரு, செந்தில் திருச்சி, சிவசுப்பிரமணியன் அமெரிக்கா. நோட்டு புத்தகங்கள் மரக்கன்று அவர் யார் கொடுத்திருக்காங்க அப்படின்னா, சென்னை முகப்பேர்ல வசிக்கும் விஜயகுமார் அண்ட் நதியா தம்பதியினர், ராம் கார்த்திக் மகன், சஹானா மகன், இவங்க வந்து கொடுத்திருக்காங்க. ஸோ இவங்களுக்கு பள்ளியின் சார்பாக வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். கற்பக விருட்சம் அறக்கட்டளை சென்னை நிறுவனர் சத்ய நாராயணன் அவர்களுக்கு பள்ளியின் சார்பாக மீண்டும் ஒருமுறை நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
தூரிகைக்கு வண்ணம் தீட்டி தூய்மையான அன்பை காட்டி கற்பக விருட்ச நிழலில் இளைப்பாறினோமே. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. எங்கோ பிறந்தோம் எங்கோ வளர்ந்தோம், இன்னல்கள் தீண்ட விடாமல் அன்பில் கலந்தோம்.
இதுக்கு நல்ல ஒரு பிளாட்ஃபார்மாக இருந்து இதை நடத்தி கொடுக்குற கற்பக விருட்சக ட்ரஸ்ட்டுக்கு நான் என்னோட நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
நாம வந்து நேர்ல போய் உதவி செய்ய முடியலனாலும் இந்த மாதிரியான ஒரு சேவைக்கு நாம உதவியா இருக்கலாம், நம்ம துணை நிற்கலாம். அப்போ அவங்க நிறைய சேவை செய்யறதுக்கு ஒரு வாய்ப்பா இருக்கும். உங்களுடைய சேவை மனப்பான்மை இன்னும் மேலும் மேலும் வளர்றதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். தலைவர் திரு சத்யநாராயணன் அவர்களுக்கும் அவருடைய நண்பர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து ஒரு சர்வீஸா பண்ணிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட அவங்கள வந்து டெஃபினட்டா வந்து நம்ம சப்போர்ட் பண்ணணும். நீங்க பண்ண வேண்டியது ஒண்ணுமே கிடையாதுங்க. கற்பக விருட்சம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணீங்கனாலே போதுங்க. நான் பண்ணிட்டேன், நீங்களும் பண்ணிருங்க.
இந்த திட்டத்திற்கு நிதியுதவி செய்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். நன்றி, வணக்கம்.
உதவிக்கு நீளும் கரங்கள் உலகில் வாழும் போது உழைப்புக்கு என்றும் இல்லை தீது. தாழாதே நம்பிக்கை தளராதே, சூழாதே துன்பம் இனிமேல் தோள் கொடுக்கும் தோழர் உயிரம் உண்டு. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.